தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேந்தமங்கலம், கெடிலம், செங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. சேந்தமங்கலம், கெடிலம், செங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சியில் கனமழை பெய்து வருகிறது. சேந்தமங்கலம், கெடிலம், செங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களாக வெப்பம் த- சுட்டெரித்து வரும் நிலையில் அதில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் கடந்த சில தினங்களாகவே வெப்பம் சுட்டெரித்து வருகிறது. அதில் குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சேந்தமங்கலம், சேந்தநாடு, செங்குறிச்சி, காட்டுநெமிலி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக தற்போது கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தேங்கிய மழை நீரால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். ஜனனி.
இளையராஜா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.